இயேசுவின் நண்பர்கள் நாம், ஆவியின் உயிருள்ள இல்லங்கள் நாம், ஆயினில் நிறைந்திடும் சொந்தங்கள் நாம், விண்ணக தந்தையின் பிள்ளைகள் நாம், அன்பராம் இயேசுவின் நண்பர்கள் நாம், ஆவியின் உயிருள்ள இல்லங்கள் நாம், ஆயினில் நிறைந்திடும் சொந்தங்கள் நாம். வருவோம் வருவோம் மகிழ்வோம் மகிழ்வோம் இறை குலமே, எழுவோம் எழுவோம் இணைவோம் இணைவோம் குரு குலமே. வருவோம் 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 மகிழ்வோம் இறை குலமே, எழுவோம் எழுவோம் இணைவோம் இணைவோம் குரு குலமே. விண்ணக தந்தையின் பிள்ளைகள் நாம், அன்பராம் இயேசுவின் நண்பர்கள் நாம், ஆவியின் உயிருள்ள இல்லங்கள் நாம், ஆயினில் நிறைந்திடும் சொந்தங்கள் நாம். மங்கள ஆரத்தி எடுத்துமை அழைத்தோ ஆயரே நீர் வருக. மங்கள ஆரத்தி எடுத்துமை அழைத்தோ இறை மக்களே வருக. திருப்பலி செலுத்திட வருகவென்றழைத்தோம், பலியில் கலந்திட வருகவென்றழைத்தோம். ஆயரே நீர் வருக, இறை மக்களே வருக. தூவிடம் பனிச்சாரல் மலர்களை துயிலெழுப்ப, தூரத்தில் தொடுவானம் வண்ணங்கள் வழி இருக்க, தூவிடம் பனிச்சாரல் மலர்களை துயிலெழுப்ப, தூரத்தில் தொடுவானம் வண்ணங்கள் வழி இருக்க, மேவிடும் அன்பாலே மீளவன் எழுந்திட தூரத்திலே வாழும் இதயங்கள் மலர்ந்து வருவோம் வருவோம் மகிழ்வோம் மகிழ்வோம் இறை குலமே, எழுவோம் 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 இணைவோம் குரு குலமே. வருவோம் வருவோம் மகிழ்வோம் மகிழ்வோம் இறை குலமே, எழுவோம் எழுவோம் இணைவோம் இணைவோம் குரு குலமே.
விண்ணக தந்தையின் பிள்ளைகள் நாம், அன்பராம் இயேசுவின் நண்பர்கள் நாம், ஆவியின் உயிருள்ள இல்லங்கள் நாம், ஆயினில் இணைந்திடும் சொந்தங்கள் நாம்.
தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே. நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியாரின் நட்புறவும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக.
நம்மை எல்லாம் பார்த்து அகமகிழ்ந்து நமக்காக ஜெபித்து ஆசீர்வதித்து நம்மோடு சேர்ந்து திட்டங்களை தீட்டி நம்முடைய ஆன்ம வாழ்வும் பொருள் வாழ்வும் சமூக வாழ்வும் சிறப்பாக அமைய வேண்டும் என்று வேண்டி விரும்பி இங்கே வந்து இன்றைக்கு இந்த ஞாயிறு திருப்பலியை, திருவிழா திருப்பலியை தலைமையேற்று நடத்துகின்றார்கள். இந்த திருப்பலியில நமது பிள்ளைகள் பல ஆண்டுகளுக்கு பிறகு இன்றைக்கு உறுதி பூசல் அருள் அடையாளத்தை, அருட்சாதனத்தை பெற இருக்கிறார்கள். நமது பிள்ளைகளை அந்த ஆண்டவரிடம் ஒப்படைப்போம். தூய ஆவியானவருடைய கொடைகள் இவர்களை நிரப்பி இவர்களை உறுதிப்படுத்தி இன்றிலிருந்து வாழ்நாள் முழுவதும் அவர்கள் இயேசுனுடைய உறுதியான கிறிஸ்தவர்கள் சாட்சியங்கள் என்று வாழ்ந்து உலகுக்கு.
ஆன்றோர்கள் நமக்கு விட்டு சென்ற புகழ் சார்ந்த மொழிகள் இவை. வேற்றிடங்களில் வாழும் ஆயிரம் நாட்களிலும் உம் கோயில் முற்றங்களில் வாழும் ஒரு நாளே மேலானது என்று திருப்பாடல் வரிகள் திறம்பட செப்புகின்றன. ஆம், ஆலயம் இறைவனையும் நம்மையும் இணைக்கின்ற தொப்புட்கொடி, புதிய வாழ்வின் புதிய அடையாளம். இத்தனை சிறப்புகளையும் மொத்தமாக பெற்றது உரோமை மறை மாவட்டம் தலைமை ஆலயமான புனித லோ யோவான் இலாத்திரன் பேராலயம். நம்முடைய திருத்தந்தையர்கள் அமர்ந்து ஆட்சி செய்த அரும்பெரும் ஆலயம். கான்ஸ்டாண்டின் பேரரசன் அரண்மனையானது திருச்சபைக்கு அளிக்கப்பட்டு கிபி முன்னூத்தி இருபத்தி நான்கில் திருத்தந்தை சில்வெஸ்டர் அவர்களால் அர்ச்சிக்கப்பட்டு பேராலயமாக மாற்றப்பட்டு இறைவனுக்கு நேர்ந்து அளிக்கப்பட்ட ஒரு உன்னதமான நாள் என்று இந்த நன்னாளில் வாசகங்கள் கூட ஆலயத்தின் அழகை, அற்புதத்தை, புனிதத்தை, மேன்மையை, புகழை, எடுப்பை, மிடுக்கை நமக்கு படம் போட்டு காட்டுகின்றன. நற்செய்தி வாசகம் ஒருபடி மேலே சென்று ஆலயம் ஒரு இடம் என்ற புரிதல் மாற்றப்பட்டு ஆலயம் ஓர் அருள்சார் பிரசன்னம் என்று உருவகப்படுத்தப்பட்டுள்ளது. ஆலயங்களில் ஆவர்த்தனம் பாடும் இந்த நன்னாளில்.
உன்னதங்களிலே கடவுளுக்கு மாட்சிமை உண்டாகுக. உலகினிலே நல் மனத்தோர்க்கு அமைதியும் உண்டாகுக. புகழ்கின்றோம் யாவும் உம்மையே, வாழ்த்துகின்றோம் இறைவனே. உமக்கு ஆராதனை புரிந்து உம்மை மாட்சிப்படுத்துகின்றோம் யாம். உமது மேலான மாட்சியின் பொருட்டு உமக்கு நன்றி கூறுகின்றோம். ஆண்டவராகிய இறைவனே, இணையில்லாத விண்ணரசே, ஆற்றல் அனைத்தும் கொண்டு இலங்கும் வல்ல தந்தை இறைவனே, ஒரே மகனாக.
இறைவாக்கினர் எசேக்கியேலுக்கு எழுதியவர் காட்டிய காட்சியில் புதிய எருசலேமின் கோவிலை பற்றிய காட்சிகள் இவ்வாசகத்தில் இடம்பெற்றுள்ளன. அதில் கோவிலின் முற்றம்படி இருந்தது, கோவிலின் வாயிற்படியில் இருந்தது. தோன்றிய நீர் எப்பகுதிகளில் எந்தெந்த திசைகளில் எல்லாம் சென்றது என்றும், அந்த நீர் இறுதியில் கடலோடு கலந்து இறுதியில் நல்ல நீராக.
முதல் வாசகம். நான் கோவிலின் வாயிற்படியின் கீழிருந்து கிழக்கு நோக்கி தண்ணீர் வருவதைக் கண்டேன். இறைவாக்கினர் எசேக்கியேல் நூலிலிருந்து வாசகம், அதிகாரம் நாற்பத்தி ஏழு, இறை வசனங்கள் ஒன்றிலிருந்து இரண்டு, எட்டு முதல் ஒன்பது, மேலும் பனிரெண்டு முடிய.
அந்நாட்களில் ஒரு மனிதர் என்னை கோவிலின் நுழைவு வாயிலுக்கு மீண்டும் அழைத்து வந்தார். அங்கு நான் கோவிலின் வாயிற்படியின் கீழிருந்து கிழக்கு நோக்கி தண்ணீர் வருவதை கண்டேன். ஏனெனில் கோவில் கிழக்கு நோக்கி இருந்தது. தண்ணீர் கோவில் மற்றும் பீடத்தின் தெற்கு பகுதியிலிருந்து வந்தது. அவர் என்னை வடக்கு வாயில் வழியாய் அழைத்து வந்து கிழக்கு நோக்கிய வெளிவாயிலின் வெளிப்பகுதிக்கு இட்டுச் சென்றார். இதோ தண்ணீர் தெற்கு பகுதியிலிருந்து பாய்ந்து கொண்டிருந்தது. அவர் என்னிடம் உரைத்தது, இத்தண்ணீர் கிழக்கு பகுதியை நோக்கி பாய்ந்து அராபாவில் சேர்கிறது. அங்கு அது கடலோடு கலக்கிறது. அது கடலோடு கலக்கையில் அத்தண்ணீர் அங்கு நல்ல தண்ணீராக மாறும். இந்த ஆறு பாயும் இடமெல்லாம் திரளான உயிரினங்கள் வாழும். அங்கு ஏராளமான ஏராளமான மீன்கள் இருக்கும். ஏனெனில் இத்தண்ணீர் பாய்ந்து
திருத்தூதர் பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகத்தில் திரு அவையில் காணப்படும் வேறுபாடுகளையும் தங்களுக்குள் ஏற்படுத்தி கொண்ட பொறாமை, சண்டை சச்சரவுகள் போன்றவற்றை கூறி நாம் அனைவரும் இறைவனால் அடித்தளமிடப்பட்டு கட்டப்பட்ட கட்டிடங்கள். கட்டிடம் கட்டும் கலைஞர்கள் பலராக இருந்தாலும் கட்டப்படும் கட்டிடம் ஒன்றாக இருப்பது போல நாமும் ஒன்றாக இருக்கிறோம். கடவுளின் ஆவியார் நம்மேல் குடியிருக்கிறார் என்றும், ஒருவர் கடவுளின் கோவிலை அழித்தால் அவர்களை கடவுள் அழித்து விடுவார் என்றும், கடவுளின் கோவில் தூயது, நாம் தான் நாம் தான் கோவில் என்று கூறும் இவ்வாசகத்தை கவனமாக கேட்போம்.
வாசகம். நீங்கள் கடவுளுடைய கோவில். திருதூதர் பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகத்திலிருந்து வாசகம். அதிகாரம் மூன்று, இறை வார்த்தைகள் ஒன்பது முதல் பதினொன்று, மேலும் பதினாறு முதல் பதினேழு முடிய. சகோதர சகோதரிகளே, நீங்கள் கடவுள் எழுப்பும் கட்டடம். கடவுள் எனக்கு அளித்த அருளின்படியே நான் கைதேர்ந்த கட்டடக் கலைஞர் போல அடித்தளமிட்டேன். அதன் மேல் வேறொருவர் கட்டுகிறார். ஒவ்வொருவரும் தாம் கட்டும் முறையை குறித்து கவனமாக இருக்க வேண்டும். ஏற்கனவே அடித்தளம் இட்டாயிற்று. இவ்வடித்தளம் இயேசு கிறிஸ்துவே. வேறோர் அடித்தளத்தை இட எவராலும் முடியாது. நீங்கள் கடவுளுடைய கோவில் என்றும் கடவுளின் ஆவி உங்களுள் குடியிருக்கிறார் என்றும் உங்களுக்கு தெரியாதா? ஒருவர் கடவுளின் கோவிலை அழித்தால் கடவுள் அவரை அழித்து விடுவார். ஏனெனில் கடவுளின் கோவில் தூயது, நீங்களே அக்கோயில். இது ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு.
இருப்பாராக. உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
யோவான் எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
பிரிவு இரண்டு, இறைசுற்றொடர்கள் பதிமூன்றிலிருந்து இருபத்தி இரண்டு வரை. அக்காலத்தில் யூதர்களுடைய பாஸ்கா விழா விரைவில் வரவிருந்ததால் இயேசு எருசலேமுக்கு சென்றார். கோவிலில் ஆடு மாடு புறா விற்போரையும் அங்கே உட்கார்ந்த நாணயம் மாற்றுவோரையும் கண்டார். அப்போது கயிறுகளால் ஒரு சாட்டை பின்னி அவர் எல்லாரையும் கோவிலிருந்து துரத்தினார். ஆடு மாடுகளையும் விரட்டினார். நாணயம் மாற்றுவோரின் சில்லறை காசுகளை
கொண்டாடி கொண்டிருக்கிறோம். முதலாவது லாத்தரன் பேராலய நேர்ந்தளிப்பு விழா. தாயாம் திரு அவை இந்த நேர்ந்தளிப்பு விழாவை கொண்டாடி நாமும் இறைவனின் ஆலயமாக இருக்கிறோம் என்று நினைவு கூர்ந்து ஆண்டவருக்கு நன்றி செலுத்த இந்த விழாவை கொண்டாட அழைக்கிறது. இரண்டாவது நமது இந்திய ஆயர் பேரவை, தமிழக ஆயர் பேரவை தலித் கிறிஸ்தவர்களுடைய விடுதலை ஞாயிறை கொண்டாட அழைக்கிறது. அதற்கான தலைப்பு இந்த வாசக மேடைக்கு முன்புறத்திலே இருக்கிறது. விளிம்புகளில் தொடங்குகிறது எதிர்நோக்கின் யூபிலி, தலித் கிறிஸ்தவர் விடுதலையோடு விடுகிறது இறையாட்சி என்ற தலைப்பிலே விடுதலை ஞாயிறை கொண்டாட அழைக்கிறது. மூன்றாவதாக நமது தஞ்சை தல திரு அவையின் தலைமகனார் நமது ஆயர் பெருமகனார் இன்றைய நாளிலே சிலுவைபுரம் பங்கு ஆய்வு விழாவை மேற்கொண்டு அதையும் நாம் கோலாகலமாக கொண்டாடி கொண்டிருக்கிறோம். அதனுடைய ஒரு யாருக்கு சொந்தமான திரு அவை? ஒரு சாராருக்கு சொந்தமானதா, அல்லது யாரெல்லாம் அந்த ஆண்டவர் மீது நம்பிக்கை கொண்டவர்களாக இருக்கிறார்களோ அவர்களுக்கு எல்லோருக்கும் சொந்தமானதா? இந்திய திரு அவை இன்றைய நாளிலே விடுதலை ஞாயிறாக கொண்டாட அழைக்கிறது. யாருக்கு இந்த விடுதலை? யார் இந்த விடுதலை நமக்கு தருவார்? யாரால் இந்த விடுதலை சாத்தியமாகிறது? ரோமையிலே படித்துக் கொண்டிருந்த பொழுது ஒரு அட்வொகேட் ஒருவங்களை ஒருத்தரை சந்திக்க வாய்ப்பு கிடைத்த பொழுது அவர் கேட்டார், நீங்கள் குரு என்று சொல்கிறீர்களே, எந்த திருச்சபையை சார்ந்தவர் என்று கேட்டார். நான் நினைத்துக் கொண்டேன், மற்ற துணையாளரை அனுப்புவேன் என்று சொன்னார்.
அந்த துணையாளர் தூய ஆவியானவர். அந்த துணையாளர் நம்மை உண்மையின் வழியில் நடத்தக்கூடியவர், ஆலோசனையின் கர்த்தராக இருக்கக்கூடியவர். அந்த ஆண்டவருடைய ஆவியை பெற்றுக்கொண்டோம் என்று சொன்னால் நம்மிலே பிளவுகள் இல்லாமல் ஒருமனப்பட்டவர்களாக கடவுளுடைய பிள்ளைகளாக நாம் இருப்போம். ஏனென்று சொன்னால் அந்த ஆவியினுடைய வல்லமையை நாம் ஒவ்வொருவருமே பெற்றிருக்கிறோம். நாமே அந்த இயேசு ஆண்டவர் அனுப்பி அந்த தூய ஆவியானவர் குடிகொண்டிருக்கின்ற ஆலயம் என்பதை இந்த மூன்று வாசகங்கள் நமக்கு தெளிவுபடுத்துகின்றன. எனவே நம்முடைய கிறிஸ்தவ வாழ்வு இறைவனுக்கு உகந்த ஒரு வாழ்வாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் நாம் இறைவனை நாடுபவர்களாக இருக்க வேண்டும். தூய ஆவியினுடைய வழிநடத்துதலே நம்முடைய வாழ்க்கையை அமைத்துக் கொண்டவர்களாக இருக்க வேண்டும். அப்படி இருக்கின்ற பொழுது நாம் எல்லாவித அடிமை தலைகளிலிருந்தும் விடுதலை பெற்றவர்களாக, உரிமையின் மக்களாக, கடவுளின் சொந்த மக்களாக நாம் திகழ்கிறோம் என்ற ஒரு நிலையிலே நாம் வாழ முடியும். எனவே அதற்கான ஒரு வரத்தை இந்த திருப்பலியிலே நாம் வேண்டி
ஆண்டவரின் நாளில், ஆண்டவரின் மீண்டும் மிக புனித நாளாகிய இந்த ஞாயிற்றுக்கிழமையில் கடவுளுடைய பிள்ளைகளாக நாம் கூடி வந்திருக்கிறோம். உங்கள் அனைவரையும் இத்திருப்பலிக்கு அன்போடு அழைக்கிறேன். நேற்று நான் சொன்னது போல சிலுவைபுரத்திற்கு வந்ததில் கூடுதலான மகிழ்ச்சி, உங்களை சந்திப்பதில் இருக்கிற மகிழ்ச்சி, சிலுவையையே உங்கள் ஊரின் பெயராக கொண்டிருப்பதில் எனக்கு கூடுதலான சந்தோஷம். ஆக சிலுவைபுரம் இறை மக்களாக ஒன்று கூடி வந்திருக்கிற நாம் இந்த ஞாயிற்றுக்கிழமையில் அந்த கடவுளை வணங்கி மகிழ்கிறோம். கடந்த வாரம் முழுக்க பெற்றுக்கொண்ட எல்லா இறையருளுக்காக, அருள் மிகுதிக்காக அந்த இறைவனுக்கு நன்றி செலுத்தி பிறந்திருக்கிற அந்த புதிய வாரத்தையும் அந்த கடவுளுக்கே காணிக்கையாக ஒப்புக் கொடுத்து அவரது அருளையும் ஆசையும் வேண்டி வந்திருக்கிறோம். குறிப்பாக நமது அன்பு பிள்ளைகள் இவர்கள் தூய ஆவியாரின் அருள் வரங்களை உறுதி பூசல் அருள் அடையாளமாக பெற இருக்கிற இந்த நாளில் இந்த பிள்ளைகளை அந்த கடவுளுக்கே காணிக்கையாக ஒப்புக் கொடுத்து ஜெபிக்க வந்திருக்கிறோம். இது தந்தை விக்டரா சொன்னது போல ஒரு அருளின் நாள், நன்றியின் நாள். அந்த கடவுளில் நாம் என்னாலும் மகிழ்ந்திருக்க நமக்கு அழைப்பு கொடுக்கிற நாள் என்றே உள்ளத்தில் ஆழமாய் உணர்கிறேன். பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று இந்த தூய ஆவியாரின் திருநாளை இந்த பிள்ளைகள் சார்பாக நாம் நமது பங்கில் கொண்டாடுகிற இந்த வேளையில் அந்த தூய ஆவியார் ஆண்டவராகவும் உயிர் அளிப்பவருமாக இருக்கிறார் என்பதையே நமது விசுவாச அறிக்கையாக நாம் கொண்டிருக்கிறோம். ஞாயிற்றுக்கிழமைகளில் கடன் திருநாட்களில் நாம் சொல்லக்கூடிய அந்த நீசை நகர அந்த பொது சங்கத்தில் வெளியிடப்பட்ட அந்த விசுவாச அறிக்கை தூய ஆவியாரை அப்படித்தான் நமக்கு அடையாளப்படுத்துகிறது. அவர் ஆண்டவராக இருக்கிறார், உயிர் அளிப்பவராக இருக்கிறார். அந்த மூவொரு கடவுளின் மூன்றாம் ஆளாகிய தூய ஆவியாரை நம்புகிறோம் என்று. பிரியமான சகோதர சகோதரிகளே, நாம் நம்பியிருக்கிற கடவுள் ஒரே கடவுள் என்றாலும் மூன்று ஆட்களாக இருக்கிறார் என்பதை விவிலியத்தில் பார்க்கிற போது விடுதலை பயண நூல் மூன்றாம் அதிகாரம் பதினான்காவது இறைவாக்கில் வாசிக்கிறோம்.
மோசே கடவுளை பார்த்து சொல்லுகிறார், எரியும் முட்புதரில் தனக்கு தோன்றிய கடவுளை பார்த்து, சரி நீ சொல்வது போல எகிப்துக்கு போய் என் மக்களிடமும் பார்வோனிடமும் என்னை என் கடவுள் உங்களிடையே அனுப்பி இருக்கிறார் என்று சொல்லுகிற போது, உன் கடவுள் யார், அவரது பெயர் என்ன என்று அவர்கள் கேட்டால் நான் என்ன சொல்ல வேண்டும் என்று கேட்டபோது மோசேயிடம் கடவுள் சொல்லுவார், இருக்கின்றவராக இருக்கின்றவர் நாமே என சொல். இருக்கின்றவராக இருக்கின்றவர் நாமே என்கிற பெயர் கொண்ட கடவுள் என்னை உங்களிடம் அனுப்பி இருக்கிறார் என சொல் என்று சொல்லுவார். ஆக நம்முடைய கடவுளது பெயர் என்ன? இருக்கின்றவராக இருக்கின்றவர், எப்போதும் இருக்கிறவர், எல்லா காலமும் இருக்கிறவர், எல்லாமுமாக நமக்கு இருக்கிறவர், யாதுமாகி நின்று நம்மை காக்கிறவர் என்பதே அதன் பொருளாக இருக்க முடியும். அவரது மகனாகிய இயேசுவின் பெயர் என்ன என்று பார்க்கிற போது மத்தேயு நற்செய்தி முதல் அதிகாரம் இருபத்தி இரண்டு இருபத்தி மூன்று இறை வாக்குகளை வாசிக்கிறோம். எசாயாவை மேற்கோள் காட்டி மத்தேயு நற்செய்தியாளர் சொல்லுவார்,
திருத்தந்தை, ஆயர்கள், குருக்கள், துறவரத்தார் அனைவரும் இறுதி வரை உம்மில் நிலைத்திருந்து பலன் கொடுக்கவும், மக்களை நம்பிக்கையின் பாதையில் வழிநடத்தி செல்லவும் தேவையான அருள் வரங்களை வழங்கிட வேண்டுமென்று இறைவா உம்மை மன்றாடுகிறோம்.
ஆண்டவரே, எங்கள் மன்றாட்டை கேட்டருளும்.
நல்ல ஆயனே எம் இறைவா, எம் தஞ்சை மறைமாவட்ட ஆயர் அவர்களை ஆசீர்வதியும். ஆயர் அவர்கள் உடலுள்ள ஆன்மா நலம் பெற்று வாழவும், இறை பணியையும் சமூக பணியையும் செவ்வன ஆற்றல் வேண்டிய அருளை தூய ஆவியார் வழியாக பொழிந்து ஆசீர்வதிக்க வேண்டும் என்று இறைவா உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆண்டவரே, எங்கள் மன்றாட்டை கேட்டருளும்.
உலகாளும் தேவனே எம் இறைவா, என் நாட்டு தலைவர்கள் அனைவரும் தன்னலமின்றி மக்கள் நலனில் அக்கறை கொண்டு வாழ்ந்திடவும், ஏழைகள் வாழ்வு வளம் பெற தேவையான திட்டங்களை கொண்டு வந்து வழிநடத்திட வேண்டுமென்று இறைவா உம்மை மன்றாடுகிறோம்.
ஆண்டவரே, எங்கள் மன்றாட்டை கேட்டருளும்.
அன்பு தந்தையே எம் இறைவா, எம் பங்கில் உள்ள அனைத்து குடும்பங்களிலும் நம்பிக்கையையும் அன்பும் வளர்ந்திடவும், எத்தகைய சூழ்நிலையிலும் மனம் தளராது ஜெபிக்கவும் தேவையான நல்ல உள்ளத்தை தந்து காத்திட வேண்டும் என்று இறைவா உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆண்டவரே, எங்கள் மன்றாட்டை கேட்டருளும்.
அன்பு தந்தையே இறைவா, இன்றைய நாளில் உறுதி பூசுதல் பெறும் எம் குழந்தைகளை ஆசீர்வதியும். அவர்கள் அனைவரும் தூய ஆவியால் நிரப்பப்பட்டு தூய ஆவியாரின் கொடைகளையும் கனிகளையும் நிறைவாய் பெற்று என்றும் உமது பிள்ளைகளாக வாழ வரம் தர வேண்டும் என்று இறைவா உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆண்டவரே, எங்கள் மன்றாட்டை கேட்டருளும்.
அன்பின் இறைவா, எம் பங்கில் உள்ள இளைஞர் இளம் பெண்கள் அனைவரும் கணினி உலகத்தில் ஆன்மாவை தொலைத்து விடாமல் மெய்யான இறைவனாகிய உம்மில் நம்பிக்கை கொண்டு சாட்சியுள்ள மக்களாக வாழ வரம் தர வேண்டும் என்று இறைவா உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆண்டவரே, எங்கள் மன்றாட்டை கேட்டருளும்.
ஒரு நிமிடம் கண்களை மூடி கரங்களை குவித்து
இகமதில் நிலையாயிருந்திடுவோம். உன் சொல்வழியே பிறந்திட இதுவும் உலகினில் உயிராய் முழுவதும் உண்பதும் விடுதலில்லாமல் விடுதலை ஏதையா? இறைவா உன் கரம் இருந்திட அப்பத்தை உணவாக்கி பசியாற்றினாய், வெறும் தண்ணீரை ரசமாக்கி பருக வைத்தாய். அப்பத்தை உணவாக்கி பசியாற்றினாய், வெறும் தண்ணீரை ரசமாக்கி பருக வைத்தாய். உன்னாடை தொட்டதும் சுகமாக்கினாய், உமிழ்நீரில் மண் சேர்த்து விழி திறந்தாய். குறைவான எல்லாமே நிறைவாக்கினாய், உன் குழந்தைகள் காணிக்கை உனதாக்குவாய், உன் குழந்தைகள் காணிக்கை உனதாக்குவாய். இறைவா உன் கரம் இருந்திடா இதுவும் மிக பதில் நிலையாய் இருந்திடுமோ? உன் சொல் வழியே பிறந்திடா இதுவும் உலகினில் உயிராய் உலவிடுமோ?
அனைத்தையும் உய்வித்து தூய்மைப்படுத்துகின்றீர். கதிரவன் தோன்றி மறையும் வரை உமது திருப்பெயருக்கு தூய காணிக்கையை ஒப்புக் கொடுக்குமாறு உமக்கென மக்களை இடையறாது ஒன்று சேர்த்து வருகின்றீர். எனவே ஆண்டவரே, உமக்கு அர்ப்பணிக்க நாங்கள் கொண்டு வந்துள்ள இக்காணிக்கைகளை அதே ஆவியால் தூய்மைப்படுத்தமை தாழ்மையுடன் மன்றாடுகின்றோம். இவ்வாறு எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் உடலும் இரத்தமுமாக இவை மாறுபனவாக. அவர் பணித்தவாறே இம்மறை நிகழ்வுகளை கொண்டாடுகின்றோம். ஏனெனில் அவர் காட்டிக் கொடுக்கப்பட்ட இரவில் அப்பத்தை எடுத்து உமக்கு நன்றி செலுத்தி ஆசி வழங்கி அதை பிட்டு தம் சீடர்களுக்கு அளித்து கூறியதாவது: அனைவரும் இதிலிருந்து பெற்று உண்ணுங்கள், ஏனெனில் இது உங்களுக்காக கையளிக்கப்படும் என் உடல். அவ்வண்ணமே இரவு விருந்தை அருந்திய பின் கிண்ணத்தையும் எடுத்து உமக்கு நன்றி செலுத்தி ஆசி வழங்கி அதை தம் சீடர்களுக்கு அளித்தவர் கூறியதாவது: அனைவரும் இதிலிருந்து பெற்று பருகுங்கள், ஏனெனில் இது புதிய நிலையான உடன்படிக்கைக்குரிய என் இரத்தத்தின் கிண்ணம். இது பாவ மன்னிப்புக்கென்று உங்களுக்காகவும் பலருக்காகவும் சிந்தப்படும். இதை என் நினைவாகச் செய்யுங்கள்.
குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். தன்னை பலியாக தந்த தெய்வம் என் வாழ்விலே உறவாடும் நேரம் இது. தெய்வ நிலை பற்றி கொள்ளாமல் இறங்கி வந்து இணைகின்ற காலம் இது. பலியாக தந்த தெய்வம் என் வாழ்விலே உறவாடும் நேரம் இது. தெய்வ நிலை பற்றி கொள்ளாமல் இறங்கி வந்து இணைகின்ற காலம் இது. வா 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 என் இறைவா, எந்தன் உயிராக உணவாக வா. வா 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 என் தலைவா, நெஞ்சம் நீங்காத நிழலாக வா. தன்னை பலியாக தந்த தெய்வம் என் வாழ்விலே உறவாடும் நேரம் இது. கரை தேடும் களமாக நானும் இங்கே அலையாக நிலையாக வா. ஒளி தேடும் மலராக நான் சாய்கின்றேன், மழையாக முறையாக வா. எக்குறையும் என்னை அணுகாது, அக்கறையால் என்னை இழக்காது. எக்குறையும் என்னை அணுகாது, அக்கறையால் என்னை இழக்காது. மனம் தன்னை ஒளி கண்டேன் நான். என்ன தவம் செய்தேன் நீ என்னில் வாசம் செய்ய, நான் உனக்காக உருவானேன். வா நீ வா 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 என் இறைவா, எங்கள் உயிராக உணர்வாக வா. வா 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 என் தலைவா, நெஞ்சம் நீங்காத நினைவாக வா.
தலைவணங்கி மன்றாடுவோம். எல்லாம் வல்ல இறைவன் உங்களிடமிருந்து தீமை அனைத்தையும் எந்நாளும் அகற்றி உங்கள் மீது உங்கள் குடும்பத்தின் மீது தமது ஆசியின் கொடைகளை இரக்கமுடன் பொழிவாராக.
ஆமென்.
அவர்தாமே உங்கள் இதயங்களை தம் அருள் வார்த்தைகள் ஆர்வம் கொள்ள செய்து அவற்றை என்றென்றும் உள்ள மகிழ்ச்சியால் நிரப்புவாராக.
ஆமென்.
இவ்வாறு நீங்கள் நல்லவற்றையும் நேர்மையானவற்றையும் அறிந்தவர்களாய் இறைவனுடைய கட்டளைகளின் பாதையில் நடந்து சென்று விண்ணக வீட்டின் உரிமை பேற்றை பெறுவீர்களாக.
ஆமென்.
எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூயாவியார் உங்களுக்கு ஆசி அளிப்பாராக.
ஆமென். சென்று வாழுங்கள், திருப்பலி நிறைவேறிற்று. இறைவனுக்கு நன்றி. காவலி மாதா நீ வாழ்க, அம்மா நீ வாழ்க, அவளே நீ வாழ்க, அடைக்கலமே வாழ்க, எங்கள் ஆறுதலை வாழ்க, அம்மா நீ வாழ்க.